நான் வேலைக்கும் காட்டல, ஒன்றும் காட்டல. அதை அதை அறிஞ்சு கொடுத்துட்டாங்க.
ஏன் ஆ
சீக்கிரமா தான் என்னண்டா?
ஆமாம்,
ஏம்மா, அப்புறம் நம்மளும் அந்தாண்ட போயிடலாம் வாம்மா.
ஒரு கா ஒரு பழத்துக்கு ஒரு பைய
நம்மளை தூக்கி போடலாம். என்ன பழம் இது? நார்த்தங்காவா?
ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வந்துருக்கணும் வீட்டில் இருந்து.
அதான் நார்த்தங்காவான்னு கேட்டேன்.
மாதிரி பிடி, பைய பிடி.
ஐயோ,
அண்ணா, இந்த மீனை எவ்வளோ எத்தனை நிமிஷத்துல வெட்டுவீங்க?
எப்படி தான் வெட்டுவாங்க.
நீ விட்டு என் மருமகம் எடுத்து காட்டுறா தீபாவளி அப்பா.
நல்ல பதில் இது.
இங்க பாரு, நீ ஏனம் விட்ற இல்ல எம்மா தைத்தா எழுநூறுவான்னு சொன்னேன்.
ஆ ஆ
அவர் வச்சு அது ஓடுது
அம்மா, கொடி நூறு ரூபாய்க்கு விற்றேன், கவலை நூறு ரூபாய்க்கு விற்றுக்கிறேன்.
அரைக்குலை.
காசு வந்து கொடி தனி பாக்கெட்டுல இருக்கு. கவலை விற்ற காசு வாங்கல.
யூடியூப்ல போய் வந்துருவாரு பண்ண கொஞ்ச நேரத்துல.
இது வாங்க.
அண்ணன் தான் டெய்லியும் வராரு. நாலு நாள் விட்டு அஞ்சு நாள் விட்டு ஒன்று ஒன்றில் வந்துடுவார்.
அவரும் இருபது ரூபா காசு கொடுக்க சொன்னார். என்ன கதை? ஏன் வீரமணி
யாரு
நூறுரூவா கொடுன்னு கேட்டதுக்கு உன்னை இருபது ரூபா கொடுங்க சொல்லிட்டு போகுது. ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போச்சுவா.
நீ உங்களுடைய
ஆமாம், வேறு கூட கூட பக்கத்தில் வெட்டி போடு.
மகேஷ்.
அஞ்சு சக்கரை கூட தான் அந்த இந்த
இந்த நூறுரூவாய வச்சுங்க, எது எப்படி இருந்தாலும் இரு. நான் ரெண்டு கிலோ மீன் தான் ஆஞ்சிருக்கிறேன். எனக்கு இருபது ரூபா ஆட்டோவுக்கு கொடுங்க வந்தாங்க.
நம்ம வயிற்றுக்குள்ளே இப்படி தானே இருக்கு கொழுப்பு.
ஆமாம், கொழுப்பு இந்த மாதிரி இருக்கிறது தான் அடைக்கிறது.
ம்,
நம்ம அந்த கொழுப்பை குறைக்கிறது தான் இப்போ.
ஆ, இந்த மீன் சாப்பிட்டா எல்லாருக்கும் கொழுப்பு கூடிடும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நல்லா பார்த்துங்க.
ஐயோ, மீன் விற்கிற மீனே இது பண்ணி ராசாவே ராசாவே ராசா
இல்லை, இந்த மீனில் மட்டும் பாருங்களேன், எல்லா மீன்லையுமே இப்படி தான் இருக்கு.
மதன் மீன்.
மதனத்தில் எல்லாத்துலேயும் இருக்கு. மற்ற மீனில் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்.
ஒரு ரூபாயில் நிறையா இருக்கும்பா.
ம்
ம்,
இந்த எனக்கு அஞ்சு அஞ்சு ஆயிலையா இது எந்த கொடுமை இப்படி சொல்றது?
கூப்பிடுவாரு. சும்மா விட்டா பண்ணாரு.
காவாசி மீனே வெட்டல, ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு.
இன்னும் சுத்த நேரம் கூட ரெஸ்ட் இல்லை. உங்களுக்கு மிஷினை வச்சோம்னா ஈஸியாக போயிடுவீங்க.
அது செனையா ஒரு கிலோ இருக்குமா?
எது செனை இல்லை, கொழுப்பு.
ஏன்னா கொழுப்புன்னு சொல்லுது, சிறப்பு சேனன்னு சொல்லுது.
அது கொஞ்சம் கொடுத்தேன் கொடுங்க.
கீரை போட்டு பெறலாமா?
கொழுப்பு இல்லையா?
ஆ பேட்டமா.
ஏம்மா என்ன சரி?
ஸ்டைலு ஸ்டைலாக தான் வெட்டுறது.
ம்,
வீரமணி உலகம்ன்று போறாரு விளம்பரத்துக்கு.
அட என்னடா இது?
நானே போயிட்டேன் இல்லை செல்லு புள்ள எடுத்து விட்டுச்சு.
அவர் என்ன நினைக்கிறாரு, நானா எடுக்க சொல்றேன், இவன் தொல்லை தாங்க முடியல.
என் மருமகளுக்கு வந்து எங்க என் மெட்ராஸ் மாவட்ட காட்டுதுங்க பாரு, உங்க அம்மா ஏலம் விட்டாங்க.
ஏன்னா அப்படிதான் நினைக்கிறா, இவன் தொல்லை தாங்க முடியல, இன்னும் நான் எடுக்க சொல்ற மாதிரியே நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறாரு.
நான் ஒன்றும் சொல்ல நான் ஒன்றும் சொல்ல.
பாருங்க, இதோட சேதற விடுவார் பாருங்க.
அப்போ என்ன விலை போடுறீங்க?
ஆ, என்ன வேணுமா?
ஆமாம்
அண்ணா அப்படியே எல்லா பழத்தோட ரேட்டையும் சொல்றீங்க,
நூற்றி எண்பது. என்ன
ஆமாம், சொல்லு சொல்லு, விலைய சொல்லு. இதான் ஏன்னா
அதையும் சொல்லி அப்படியே ஒரு வீடியோ போடுறோம்.
ஆட்டா பழம் எண்பது ரூபான்னு கூவு.
வீடியோ போடுறோம், சொல்லு, கடகடன்னு சொல்லு வேகமா.
நூற்றி எண்பது தான். ஒரு போடுவா. ஏ வாங்குறது தானே, எவ்வளோ கேட்பாங்க? பாட்டுக்கு வரணும்.
இதுதான் வாங்கலான்னு இருந்தேன்.
அதை கோயில் நாட்டை கொடுத்துருவாங்க.
இதுக்கு ஐஸு கரைய போகுது. மாதிரி இருபது ரூபா காசு கொடுக்க போறேன்.
ம்
யாரு? ஒரு மாதம் பையன் வர
அண்ணா மூன்றரை நிமிஷம், ஒரு முப்பது செகண்ட்ல வெட்டி தள்ளி விடுங்க பார்ப்போம்.
ஏம்மா ஏம்மா செவில் உடச்சி போடுமா. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஆட்டோலாம் போயிடுச்சு. பாண்டிக்கு வேற பத்து மணி கடலூர் வண்டிக்கு போகணும். ஏ மீன் வாங்கிட்ட வந்துச்சம்மா. அந்த பையன் தூக்க மாட்டானே ஆனந்த. என்ன ஊருக்கு போகுது?
மாவு மாவுட்டுக்கா
மெட்ராஸுக்கா? ஊருக்கா போகுது? ஆ
இந்த பயலுக்கு பேரனுக்கு உடம்பு சரி.
என்கிட்ட வந்து போட்டுச்சு. அப்புறமா குமாரிட்டு சேர்க்க சொன்னாங்க.
நேற்று இப்படித்தான் ஆச்சு. சொல்லி ஆயிரம் மீனை போட்டு தள்ளி அவுதி பகுதின்னு ஓடி போய் அந்த வெயிலில் அந்த இதில் போட்டு மாஞ்சிட்டு வரேன். இன்னைக்கு இதை கொடுத்துட்டு போய் அங்கே இதை எடுத்துட்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
கருவாடு மீன் அக்கீர் வச்சுட்டு
ஏன் நீ அங்கே உங்க வேலையெல்லாம் முடிச்சு லாஸ்ட்டாக போகும்போது வெட்டிட்டு போகக்கூடாதா? உட்காந்துருக்குற இங்கே வந்து.
அவங்க அம்மாட்ட கொடுத்து அனுப்பலாம் தான் நான் சொல்கிறேன்.
உங்க அம்மா எங்கே இருக்கிறாங்க?
அம்மா காணா.
இருக்கிறாங்களா? நீ பார்த்தியா அவங்க அம்மா இருக்கிறாங்க?
ஓகே,
அவங்க எப்பயோ போயிட்டாங்க.
அஞ்சு நிமிஷம்.
ம்.